பணமும் புகழும் எல்லாமே இருந்தால் கூட பிராமணர் அல்லாதோர் வந்து போனாங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட எல்லையில் நிறுத்துன்ற பழக்கம் வந்து காலம் காலமாக இருக்குது. குடியரசுத் தலைவருக்கே இருக்குன்ற நான். இளையராஜாவுக்கு மட்டும்தான், இளையராஜா வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்தவர், அதனால் அவருக்கு வந்து தடுத்து நிறுத்தப்பட்டார்ன்றது இல்லை. இடைநிலை சாதியை சார்ந்தவங்களுக்கும் அதே நிலை தான். அரசியல் பார்வையோடு பார்க்காம நீங்கள் ஒரு பொது பார்வையில் பார்த்தீங்கன்னா தத்துவமற்ற நடிகர்கள் சொல்ல, தத்துவமற்ற தலைவர்களால், தத்துவமற்ற தலைவர்னால் இன்றைக்கி யாரெல்லாம் வந்து தலைவர் தத்துவம் இல்லாத தலைவர்கள்னா அவங்க எல்லாருக்குமே பொருந்தும், நடிகர்கள் மட்டுமே கிடையாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார். சமீபத்தில் திரு இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு சென்றிருக்காரு. அங்கே விதிமுறைகள் மீறி உள்ளே வந்ததுனால அவர் வந்து கருவறைக்குள்ளே நுழைய விடல, வெளியிலே நின்று இதை சாமி கும்பிட சொல்லியிருக்காங்க. இது ஒரு சர்ச்சையாக கிளம்பியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார்? இது காலகாலமாக நடக்குது சார். ஒரு கோயிலில் இங்கே வந்து சாதாரண கோயில்களாக இருந்தால் சரி, பெரும்பாலும் எல்லா கோயில்களுமே இங்கே வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. சரிங்களா? அறங்காவலர்ன்ற முறையில் சிலர் இருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கிறவங்க இருக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே இங்கே வந்து கேட்டிங்கன்னா ஒரு கோயிலில் வந்து ஒரு படிநிலை வச்சுருக்காங்க, ஸ்டெப்பு. அந்த படிநிலை எப்படின்னு கேட்டிங்கன்னா கருவறை, கருவறைக்கு பிறகு வந்து ஒரு அர்த்த மண்டபம்னு சொல்கிறாங்களே இவங்க, ஏதோ அது மாதிரி இப்படி ஒரு ஸ்டெப்பு வச்சுட்டு அந்தந்த ஸ்டெப்பில் ஒவ்வொருத்தரும் அனுமதிக்கிற மாதிரி தான் பண்ணுறானுங்க. கோயிலில் இங்கே சாதாரண மக்கள் போகும்போதே வந்து 50 ரூபாய்க்கு ஒரு கட்டணம், ஃப்ரீ கட்டணம், 100 ரூபாய்க்கு ஒரு கட்டணம், 200 ரூபாய்க்கு ஒரு கட்டணம்னு வச்சுருக்காங்க கோயிலில். ஸோ இதெல்லாம் வந்து அப்படி இருக்கிறது தான். ஆனால் இளையராஜா அவர்கள் வந்து உள்ளே போகும்போது அங்கே யார் அவரை வந்து அழைச்சிட்டு போனாங்க, அவங்களுக்கு அந்த விதிகள்லாம் தெரியாதா அப்படின்றதெல்லாம் வந்து இங்கே மறைக்கப்படுது. அது சரியாக தெளிவாக வரல. இவர் யார் அழைச்சிட்டு போனாங்க, அழைச்சிட்டு போனவங்களுக்கு வந்து விதிகள் தெரியாதா, எங்கே எந்த இடத்துல வரைக்கும் போகிறதுக்கு அனுமதி இருக்குது இல்லை, கோயில்களுடைய விதிகள் தெரியாதான்றது தெரில. அது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, தெளிவாக தெரியல. ஆனால் இது காலங்காலமாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து எப்படியான பார்வையில் பார்க்க போகிறோம், இது வந்து ஒரு சாதி அடிப்படையில் தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இளையராஜா அவர்கள் ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்தவர், அதனால் வந்து அவருக்கு வந்து தடுத்து நிறுத்தப்பட்டார்னு ஒரு செய்தி வருது இல்லை, அதை அப்படி பார்க்க முடியாது. இளையராஜா தவிர்த்து வேறு இடைநிலை சாதி சார்ந்தவர்கள் போனால் கூட இதான் நிலை. குறிப்பிட்ட ஒரு சமூகம் பிராமணர்கள் மட்டுமே தான் வந்து அந்த கருவறைக்குள் வந்து அனுமதிக்கப்படுறாங்கன்றது காலங்காலமாக இருக்கிற விஷயம் தானே. இதை நம்ம வந்து வரவேற்கலை. ஆனால் இப்படி ஒரு ஸ்டெப்பு இருக்குது கோயில்களில், பல கோயில்களில் இன்னும் அந்த மாதிரி நிலைகள் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
சார், வெற்றிமாறன் படம் இயக்கி கொண்டிருக்கோம். இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆக போகிற விடுதலை படத்தோடைய ஒரு வசனத்தை எடுத்து இளையராஜா இது வந்து இப்போ புரிஞ்சிருக்கும் இளையராஜா அவர்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து போடுறாங்க சமூக வலைத்தளங்களில். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து சார் ஒரு விஷயம், அதாவது கேட்டால் வந்து வழக்கமாக வந்து பல படங்களில் வந்து சாதிய ஏற்றத்தாழ்வு குறித்து பேசப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காட்சி நான் கூட பார்த்தேன், வைரல் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து விடுதலை 1ல் நடித்த ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க. திரு இளவரசு அவர்கள் வந்து அமைச்சர் மாதிரியும், திரு சரவண சுப்பையா வந்து மாவட்ட ஆட்சியர் மாதிரி கலெக்டராகவும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இரண்டு பேருமே ஒரு பிரபலமான நடிகர். ஒருத்தர் வந்து இளவரசு வந்து எண்ணற்ற படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அவர் ஒரு அமைச்சர் ரோலில் வந்து விடுதலை ஒன்லேயே நம்ம பார்த்தோம். இவர் சரவண சுப்பையா வந்து சிட்டிசன் இயக்குனர். அந்த அடிப்படையில் அவரும் வந்து அந்த வந்து ஒன்றில் நடிச்சிருக்கார், விடுதலை ஒன்று நடிச்சிருக்காரு மாவட்ட ஆட்சியராக. ஸோ இந்த இரண்டு பேருடைய காட்சியை ஒப்பிட்டு இளையராஜாவுடைய இந்த விஷயத்தை வந்து கேட்டிருக்கா ஒப்பீடு செய்து காட்சிகள் வெளியாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன மாதிரி ஆட்கள் வந்து தண்டவாளத்து தலைவர் தான் உன்ன மாதிரி ஆட்கள் வந்து பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க. பேசுகிற, அதாவது திங்கிற சோத்தையும் பேசுகிற மொழியை வச்சு இங்கே வந்து அவங்க உங்களை ஏற்றுப்பாங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதனால் கேட்டிங்கன்னா, இங்கே வந்து எப்படி இருந்தாலும் நம்ம வந்து நம்ம மொழியால் ஒன்றாக இருந்தாலும் இல்லை உணவால் ஒன்றாக இருந்தாலும், ஆனால் வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்தால் நம்ம வந்து புறக்கணிக்கப்படுறோம், தடுக்கப்படுறோம் அப்படின்றது தான் வந்து காட்டுது. இதை குறிப்பிட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக சொல்லப்பட்டதாக பார்க்கல. இயல்பாகவே வந்து ஏற்றத்தாழ்வு சொல்லுது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் வந்து கோயில் கருவறைக்குள் அனுமதிக்கப்படுறாங்க, ஆனால் மற்றவர்கள் வந்து அனுமதிக்கப்படலைன்றதை வந்து இந்த காட்சியோட ஒப்பிடும்போது அது சரியாக வருது. அந்த வசனத்தோட இளவரசர் அவர்கள் ஒப்பிடக்கூடிய அந்த வசனம் இருக்கு இல்லையா, நீங்கள் தின்ற சோத்தை வச்சு பேசுகிற மொழியை வச்சு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான கேள்வி தான் நான் பார்க்குறேன். இந்த ஒப்பீட்டு அளவில் வந்து இந்த காட்சி சரியாக தான் இருக்குன்ற நான் அதுக்கு வந்து படத்தை முழுசாக பார்க்கும்போது அந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் எப்படியான வசனங்கள் இருக்குது, இளவரசர் அவர்கள் பேசக்கூடிய வசனத்துக்கு வந்து எதை மையப்படுத்தி அந்த வசனங்கள் பேசப்பட்டது அந்த படத்துலன்றதை பார்க்கணும். ஒன்று, அதுக்கு வந்து திரு சரவண சுப்பையா வந்து என்ன ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஆனால் ஒரு துண்டு காட்சியை வெளியிட்டு இந்த சம்பவத்தோடு ஒப்பிடும் போது அது ஒரு மேட்ச் ஆக தான் செய்யுது.
இல்லை, இளையராஜா என்பதனால மட்டும்தான் வந்து இந்த நிகழ்வா? அதாவது இளையராஜான்ற நபர்
அப்படி கிடையாது சார். இது வந்து கோயிலுக்கு போகிறோம், அதுக்கு தான் இந்த கோயிலுக்குள்ளே போகும்போது நம்ம பல காட்சிகள் நம்ம பார்க்குறோம். பொதுவாக வந்து நமக்கு வந்து ஒரு பொது சிந்தனை உள்ளவர்கள் போனாங்கனாலே அங்கே வந்து 50 ரூபாய்க்கு ஒரு லைனு, 100 ரூபாய்க்கு ஒரு லைனு, ஃப்ரீ டிக்கெட்னா அது ஒரு மாதிரி, 500 ரூபா கொடுத்தா வந்து கருவறைக்கு பக்கத்தில் நிற்க வச்சுருவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. பணம் படைத்தவங்களுக்கு ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவனுக்கு ஒரு மாதிரியும் அந்த ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு வேறு. ஆனால் பணமும் புகழும் எல்லாமே இருந்தால் கூட பிராமணர் அல்லாதோர் வந்து போனாங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட எல்லையில் நிறுத்துன்ற பழக்கம் வந்து காலம் காலமாக இருக்குது. குடியரசுத் தலைவருக்கே இருக்குன்ற நான், அமைச்சர்களுக்கும் இருக்குது. அங்கே வந்து கோயில் அந்த வழிபாட்டு முறையில் வந்து பல படிநிலைகள் இருக்குது. அந்த படிநிலையில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு எல்லையில் நிறுத்தப்படுறாங்கன்றது காலம் காலமாக இருக்குது. இது இளையராஜாவுக்கு மட்டும், இளையராஜா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சில பேர் சொல்கிறாங்க கருவறைக்குள்ள, கருவறையிலன்னு சொல்லலை, சில பேர் கருவறையிலன்னு கூட போடுறாங்க, பதிவுகள் போடுறாங்க கருவறையில். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மண்டபம் இருக்குது, அந்த அர்த்த மண்டபம்னு சொல்கிறாங்க. அந்த மண்டபத்துக்கும் வெளியில் தான் நிற்கணுன்றது ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு சடங்காக வந்து அவங்க பின்பற்றி வராங்க. ஆனால் அப்படி ஒரு விதிகள் வந்து வந்து இவருக்கு மட்டும்தான் கிடையாது, இளையராஜாவுக்கு மட்டும்தான். இளையராஜா வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்தவர், அதனால் அவருக்கு வந்து தடுத்து நிறுத்தப்பட்டார்ன்றது இல்லை. இடைநிலை சாதியை சார்ந்தவங்களுக்கும் அதே நிலை தான். பிராமணர் அல்லாதவர்களுக்கு அந்த நிலை வந்து பின்பற்றப்படுது. இது வந்து காலம் காலமாக நடக்குது. இது வந்து மாற்றி அமைக்கணும். ஆனால் அதுக்கான நடவடிக்கைகள் இங்கே எதுவும் கிடையாது. இது எல்லாருக்கும் பொருந்தும். யாராலும் குடியரசுத் தலைவருக்கே இது காலம் காலமாக இருக்குது. கேட்டால் ஐதீகன்னுவானுங்க, எதுவும் பேச முடியாது.
விடுதலை 2 படத்தில் இந்த வசனம் வச்சுருக்காங்க. அந்த படத்துக்கு இசையமைப்பாளரே இளையராஜா தான். வெற்றிமாறன் வந்து இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நிகழ்வுகள் நடக்கும் தெரிஞ்சுதான் இந்த மாதிரி வசனத்தையே வைக்கிறார் அவர்.
அப்படிலாம் கிடையாது. பொதுவான ஒரு விஷயம் சார். விடுதலை படத்தை பற்றி நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். முழுக்க முழுக்க அது வந்து விடுதலை 1 ஆகட்டும் விடுதலை 2 ஆகட்டும் ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் படம் எடுத்திருப்பாங்கன்னு வைங்க. அதில் வந்து முழுக்க முழுக்க இது அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா வந்து புலவர் கலியபெருமாளோட தமிழ் தேசிய போராளியோட கதை தான் இது. ஆனால் அதை வெளிப்படையாக வந்து அறிவிக்கலனால கூட பார்த்தீங்கன்னா கதாபாத்திரங்கள் பெருமாள்ன்ற அந்த கதாபாத்திரமாக இருக்கட்டும், அவர் ஒரு பள்ளி வாத்தியார், புலவர். ஸோ இதெல்லாம் வந்து அதை அடையாளப்படுத்தப்படும் போது கேட்டால் அவருடைய வாழ்க்கையை தான் இது படமாக எடுத்திருக்கிறாங்கன்றது இருக்குது. அதை தாண்டி வந்து வேங்கைசாமின்ற ஒரு கதையிலிருந்தும் துணைவன்ற ஒரு கதையிலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கதைகள்லேருந்தும் வந்து தழுவி தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது. எதையுமே வெற்றிமாறன் டிக்ளேர் பண்ணால் தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இது யாருடைய கதை, என்ன கதை, எதுக்காக இந்த வசனங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது எல்லாமே வந்து படம் முழுசும் ரிலீஸ் ஆன பிறகு கண்டிப்பாக அது வந்து வெற்றி படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே சமயத்தில் இது போன்ற வசனங்கள் வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த படத்தை விடுதலை படத்திலே ஒரு வசனம் வச்சாங்கன்னு கேட்டால் தத்துவமற்ற தலைவர்கள் வந்து ரசிகர்கள் கூட்டத்தையே தான் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை, ஒரு வசனம் வருது. அந்த வசனம் வந்து கேட்டால் வந்து விஜயை மையப்படுத்தி இந்த வசனம் பேசப்பட்டதா, இது யாரை மையப்படுத்தி, ஒரு சிலர் சொல்கிறாரு கேட்டால் இது எம்ஜிஆரை மையப்படுத்தி சொன்னதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வார்த்தை வந்து அரசியல் பார்வையோடு பார்க்காம நீங்கள் ஒரு பொது பார்வையில் பார்த்தீங்கன்னா தத்துவமற்ற நடிகர்கள் சொல்ல, தத்துவமற்ற நபர்களால், தத்துவமற்ற தலைவர்களால், தத்துவமற்ற தலைவர்னால் இன்றைக்கி யாரெல்லாம் வந்து தலைவர் தத்துவம் இல்லாத தலைவர்களால் அவங்க எல்லாருக்குமே பொருந்தும், நடிகர்கள் மட்டுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து அது சரியான ஒரு வசனமாக தான் இருக்குது, காலத்துக்கேற்ற வசனம் அது, அதில் வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. அதை தாண்டி இந்த படத்தில் வரக்கூடிய வசனங்கள் கேட்டால் நாங்கள்லாம் தண்டவாளத்து தலைவர் வச்சு தான் உன்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து பொறுப்புக்கு வர முடியுது அப்படின்னு சொல்கிறதும், பேசுகிற திங்கிற சோத்தையும் வந்து பேசுகிற மொழியை வச்சு இங்கே வந்து நீங்கள் ஒரு சமநிலையை அடைய முடியாது, ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி இல்லை சமூகத்தில் இருக்கிற ஒரு அவலங்களை தான் சுட்டி காட்டுது. இது குறிப்பிட்டு இளையராஜாவுக்காக வந்து இளையராஜா அந்த படத்தில் பங்கேற்றிருக்கிறாரு அதனாலன்னு சொல்ல முடியாது, எதுக்கு எதை வந்துன்னு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன், இந்த ஏற்றத்தாழ்வுன்றது பல முனைகள் இருக்குது முருகன் சார். ஒன்று சாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு, அதுக்கப்புறம் பொருளாதார அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு, அப்புறம் புகழ்பெற்றவர்கள்னாக்கா அதில் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வு வந்து பின்பற்றி தான் வராங்க, நம்ம பார்க்குறோம். இப்போ இதே இளையராஜா கிட்ட வந்து எளிதாக நீங்கள் அணுக முடியுமா சொல்லுங்கள்? ஏன்னா அவர் இருக்கிறாரு.
அப்போ அந்த புகழ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சமமாக பழக முடியாது. ஏன் இப்போ இந்த விடுதலை படத்தில் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், இந்த விடுதலை படத்தில் அடிப்படையாக யாருடைய கதையை வச்சு இவங்க படம் எடுத்திருப்பாங்கன்னா ஓரளவுக்கு தெரிய வருது கேட்டால் தோழர் புலவர் கலியபெருமாளுடைய கதையை தான் எடுத்திருக்கிறாங்க. அவர் தமிழ் தேசிய போராளி. அவரே வந்து அவருடைய சுயசரிதை புத்தகத்தில் மக்கள் துணையுடன் மரணத்தை வென்றேன்னு சொல்லிட்டு ஒரு சுயசரிதையில் என்ன எழுதுறாருன்னா, பாவலர் வரதராஜ், இளையராஜாவோட மூத்த அண்ணன் பாவலர் வரதராஜன் வந்து எங்களோடு இணைந்து பல வந்து பாடல்கள் வந்து கூட்டங்களுக்காக நாங்கள் அழைத்து வந்து அவரை பாட வச்சுருக்கிறோம் அப்படி சொல்லும்போது எங்களுக்கு ஒரு வருத்தம் என்னன்னு கேட்டால் மகிழ்ச்சி தான். இளையராஜா அவர்கள் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஒரு மனிதராக இருக்கிறார், எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அதே சமயத்தில் வந்து சாமானிய மக்களோட அவர் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி இல்லாமல் கொஞ்சம் விலகி இருக்கிறாருன்றதை பதிவு பண்ணுறாரு. ஸோ அப்போ வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், இளையராஜான்றவர் கேட்டால் மனதளவில் வந்து அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்குது. புகழ்பெற்ற நான் மனிதன்ற அந்த அடிப்படையில் அவரும் ஒரு ஏற்றத்தாழ்வை பின்பற்றக்கூடியவர் தான் இளையராஜாவும். அதுதான் சொல்கிறேன், இங்கே பல ஏற்றத்தாழ்வு இருக்குது. சாதிய ஏற்றத்தாழ்வு மட்டுமே கிடையாது. அதுவும் குறிப்பிட்டு நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், வதைக்கப்பட்டோம், உடைக்கப்பட்டோன்றாங்கல்ல, அது மட்டுமே கிடையாது. அதை தாண்டியும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த சாதிய அடுக்குகள் இருக்குல்ல, அதில் வந்து எல்லாருக்குமே அந்த சிக்கல் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதி அடைஞ்ச அந்த எல்லையை வந்து இன்னொரு வந்து இடைநிலை சாதியோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒடுக்கப்பட்ட மக்களோ அந்த எல்லையை அந்த நிலையை அடைய முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்குது, விடுதலை படத்தை வந்து கேட்டால் சாதிய கண்ணோட்டத்தில் எடுக்கலை. ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் தேசிய மக்கள், ஏழை எளிய மக்கள், படிப்பறிவற்ற மக்கள், இவங்களுக்கான வந்து ஒரு கதைக்களமாக தான் இருக்கிறதுன்றது என்னோட பார்வை.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.